Hi friends, welcome Sri Vlog Channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு குக்கிங் வீடியோ தான். இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரண்டை. ஸோ இந்த பிரண்டையை வச்சு தான் இன்றைக்கி நம்ம வந்து சமைக்க போகிறோம். இதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துவையல் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி இதோட ஹிஸ்ட்ரி பார்த்துடலாம். இந்த பிரண்டை பார்த்தீங்கன்னா படர்ந்த கொடி மாதிரி வர பிரண்டை இது. ஸோ எல்லாமே கொடி தான், இது பிரண்டை ஃபுல்லாகவே வரும். அதுக்கப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா இதுக்கு இன்னொரு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா வஜ்ரவல்லின்னு ஒரு பேர். இதில் பார்த்தீங்கன்னா வெரைட்டி நிறைய இருக்குது. உருட்டு பிரண்டை, இனிப்பு பிரண்டை, புளிப்பு பிரண்டை, அப்புறம் பார்த்தீங்கன்னா உருண்டு பிரண்டை, இது வெரைட்டி நிறைய இருக்குது. பட் நம்ம கிடைச்ச பிரண்டை பார்த்தீங்கன்னா பொதுவாக இந்த 4 பட்டை இருக்குது பார்த்தீங்களா, இந்த பிரண்டை தான் நம்ம ஏரியாவில் அதிகமாக கிடைக்கிறது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மருத்துவ குணம் அவ்வளோ இருக்குது. மூட்டு வலிக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுகர் பேஷண்ட் சாப்பிட்லாம். மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த எலும்பு தேய்மானத்துக்குலாம் வந்து ரொம்ப ஒரு மூலிகைன்னு பார்த்தீங்கன்னா இந்த பிரண்டை கண்டிப்பாக. இந்த அதே மாதிரி ஸ்ட்ரெஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. ஸோ அந்த ஸ்ட்ரெஸ் இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த பிரண்டையை வந்து குழம்பாவோ இல்லை துவையலாவோ சாப்பிட்டா ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ஸோ அதுதான் நம்ம இப்போ எப்படி பண்ண போகிறோம்னு பார்க்க போகிறோம். வாங்க சேனலுக்குள்ளே போகலாம்.
பிரண்டை எப்படி க்ளீன் பண்ணுறது பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு கையில் கொஞ்சம் எண்ணெயோ இல்லை உப்போ தடவிக்குங்க. ஏன்னா இந்த தோலில் இருக்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கையில் ஒட்டுச்சுன்னா சொர சொரப்பு அப்படியே கையெல்லாம் அரிக்கும். ஸோ அதுக்காக வந்து கொஞ்சம் கையில் எண்ணெய் தடவிக்குங்க. இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த தோலெல்லாம் எடுத்துட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம்.
செய்ய தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா பிரண்டை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம மாடி தோட்டத்தில் பறிச்சது தான். இதில் இருக்க தோலெல்லாம் சீவி எடுத்துருங்க. இதில் நார்லாம் இருக்கும், அதெல்லாம் உரிச்சு எடுத்துருங்க. வரமிளகா பார்த்தீங்கன்னா ஒரு 5 எடுத்திருக்கேன். காஷ்மீர் சில்லி ஒரு 3, இஞ்சி ஒரு துண்டு, பூண்டு ஒரு 10 பல், சின்ன வெங்காயம் ஒரு 15 துண்டு வச்சுருக்கேன். ஒரு சின்ன சைஸு புளி, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, தேவையான அளவு உப்பு. தாளிக்க பார்த்தீங்கன்னா எண்ணெய், கடுகு, சீரகம், காஞ்ச மிளகாய். வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
ஸ்டவ்
ஆன் பண்ணிவிட்டு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்குங்க. ஃபஸ்ட்டு வரமிளகாவை போட்டு வறுத்துடலாம். இப்போ இதில் இஞ்சியும் பூண்டு போட்டுடலாம். இஞ்சியும் பூண்டும் போட்டு வதக்கிடுங்க. இப்போ இதில் சின்ன வெங்காயத்தை போட்டுருங்க. எடுத்து வச்சுருக்க புளியும் போட்டுருங்க. கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் போட்டு வறுத்துடலாம். பருப்பு இந்த அளவுக்கு செவந்தா போதும். இதை இறக்கிடலாம். இப்போது அதே கடாயில் பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிட்டு பிரண்டையை போட்டு வதக்கிடலாம்.
பிரண்டை பார்த்தீங்கன்னா நல்லா வதக்கிட்டோம்னா பச்சை ஸ்மெல் போயிடும். ஸோ இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த கை கால் வலி, மூட்டு வலி, உடம்பு வலி, இதுக்கெல்லாம் ரொம்ப நல்ல ஒரு மருத்துவ குணம் கொண்ட மூலிகை இது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுகர் இருக்கவங்க கண்டிப்பாக இதை சாப்பிடலாம். வாரத்தில் ஒரு 2 நாள் இந்த துவையலோ இல்லை காரக்குழம்போ வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு கொடுத்தா இன்னும் ரொம்ப ஹெல்த்தி. ட்ரை பண்ணுங்க. இதெல்லாம் இப்போ நமக்கு ரொம்ப மார்க்கெட்டில் ஈஸியாக கிடைக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது ஒரே ஒரு சின்ன கிளையை வந்து நீங்கள் வச்சிங்கனாலே போதும். ஒரு சின்ன தொட்டியில் வெறும் தண்ணி மட்டும் ஊற்றினாலே போதும், நல்லா வளரும். நல்லா வதக்கிக்குங்க.
ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா துவையல் அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து தாளிச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சோன்னே எடுத்து வச்சுருக்க தாளிப்பை போட்டுடலாம். இப்போ தாளிச்சதை கொட்டிடலாம். சுவையான பிரண்டை துவையல் ரெடி. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸி தான். இது வந்து நீங்கள் சாப்பாட்டில் கலந்தும் சாப்பிட்லாம், டிஃபனுக்கும் வச்சு சாப்பிட்லாம். ஒயிட் ரைஸில் போட்டு நல்லா பிசைஞ்சு இங்கே பாருங்கள். இதுக்கு சைடிஷ்ஷாக அப்பளம் மட்டும் இருந்தால் போதும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது.